வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரால் கோழி பண்ணை தான் பார்க்க போகிறோங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குதுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓட்டை பிரிச்சுட்டாங்க. நம்ம அதையும் வந்து பார்த்திங்கன்னா பராமரிப்பு பண்ணால் மொத்தம் இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு இந்த இடத்துல வந்து இருக்குதுங்க. நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ லைவில் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குதுங்க. இந்த ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து லைவில் இருக்குது. நிப்பிலெல்லாம் போட்டு தகர்ச்சிட்டு போடுறதுங்க. பாருங்கள், இது ஒரு ஃபேமிலி தங்குற அளவு ஒரு ச வீடு இருக்குதுங்க. அதில் வந்து ஒரு ஃபேமிலி தங்கிக்கலாங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு சப்பு ச கமர்ஷியல் சர்வீஸு எல்லாமே இருக்குது. வாட்டர் சோர்ஸு அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அருமையான லொக்கேஷனுங்க. பொள்ளாச்சி ஆனைமலைக்கு பக்கமாக இந்த லேண்டை வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு ஃபேஸ்லேருந்து ரெண்டாவது பூமி தான் உங்களுக்கு. போக்குவரத்துக்கு எந்த ஒரு இடையூறும் கிடையாதுங்க. இப்போ தகர சீட்டு உங்களுக்கு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு நிப்பிலெல்லாம் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. ஒரு பெரிய கம்பெனி தான் விட்ருக்காங்க இந்த பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணும்போது உங்களுக்கே தெரியுங்க. அந்த வேப்ப மரத்துக்கிட்ட இருக்கிறது ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. அது வந்து ஓடு ஓட்டிருக்காங்க. அதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் ரெடியெல்லாம் பண்ணி ஆல்ட்ரு பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக எண்பத்தஞ்சு லட்சம் ஃபைனலாக கேட்குறாங்க. அதுலேருந்து நம்ம கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நேரில் காமிக்கிற வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்கள், உள்ள தளம்பெல்லாம் போட்டு நிப்பிலெல்லாம் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. இப்போ தான் க்ளீன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கோழி விட்டுரு விட்டுருவாங்க உங்களுக்கு ஒரு ஒன் ஒரு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கோழி பண்ணை லீஸுக்கு கேட்டிருந்தீங்க. இது வந்து சேல்ஸுக்கு இருக்குது. நம்ம முடிஞ்சளவு வாங்கினா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ப்ராஃபிட் பார்க்கலாங்க. இப்போ கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரேட்டில் இருக்குது. ஃப்யூச்சர்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் தான். உங்கள் சிக்கனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நேரில் காமிக்கிறேன். Thank you for.